PrashaNovels நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போகிற நாவல் எழுத்தாளர் பிரஷா அவர்களின் வாழ்க்கைச்சிறை. வாங்க கதைக்குள்ள போகலாம். பேசும் கதைகளின் குரலாய் நான் manoaushankary. வாழ்க்கை வாழத்தானே, அதை வாழ்ந்து பார்ப்பதோ இல்லை அதில் வழியை ஸ்வீகரிப்பதோ அது அவரவர் கைகளில். அவள் தன்னை தன் அனுமதியின்றி தன் நிழலையும் தொட அனுமதியாள். முதல் முறை தன்னவனை அனுமதித்தாள். அவன் தொடுகையில் மயங்கினாள். அவன் வாரிசுக்கு தகுதியானாள். அந்த மயக்கமும் அதில் உண்டான உறுதி தந்த உரிமையில் இரண்டாம் முறை மயங்கினாள். தன் மகவு பிஞ்சுக்கரம் கொண்டு அவள் மார்புகளை பிடித்து பால் குடித்த தொடுகையில் தம் தாய்மையின் முத்தி நிலையை பெற்று பெண்ணாக பிறந்த வரத்தினை பெற்றாள். மூன்றாம் முறை மயங்கினாள். அவள் வயது, சபலம், இளமை அவளை சர்ப்பமாக மாறி விழுங்கியது. இதோ நான்காம் முறை மயங்கிவிட்டாள். அவள் மயங்கி கிடப்பது காலத்தின் கைகளிலோ அல்லது காலனின் கைகளிலோ அது தெரியவில்லை. ஆனால் நிச்சயம் அந்த கைகள் பாசக்கயிறை கொண்டு அவளை இறுக்கி பிடித்து விட்டது. மரணத்தின் மடியில் தவழ்ந்து கொண்டிருக்கிறாள் ஒரு பெண் சிட்டு. அவளோடு சேர்ந்து ஒரு உயிர் மட்டும். பூஜை, புனஸ்காரம், சம்பிரதாயம், பழமை, ஆச்சாரம் என பெயர் போன கிராமம், பிராமண குலத்து சீமான்கள் வாழும் ஸ்ரீரங்கம், பார்க்கும் திசையெங்கும் பஜனைகளும் நெற்றியிலே குங்குமம் மஞ்சள் என வலம் வரும் மங்கையரும் வேதங்கள் உச்சரிக்கும் பிராமண குருக்களும் என குளிர்ச்சியாக காட்சியளிக்க ஒரு வீட்டுக்குள் மட்டும் மங்கையின் நாவோ அமைதியாக வேதங்களை உச்சரித்து கொண்டே தன் 1.5 வயது மகளுக்கான வேலைகளை செய்து கொண்டிருந்தாள் அவள். சுபங்கனி 24 வயது அழகு மங்கை. பார்வைக்கு மட்டுமல்ல பழகவும் இனிமையானவள். இளமையின் மன்மதன் கையில் இருக்கும் காலன் வடித்த சிற்பம் அவள் விதி. வாழ்க்கை என்னும் சிறைக்குள் அவளும் கைதியே. அவளை வாழ்க்கை வஞ்சித்ததா இல்லை வாழ விடாமல் சூழ இருப்பவர்கள் வஞ்சித்தார்களா? அறிந்தவன் படைத்தவன் ஒருவனே. அவள் பிறந்த சமூகம் ஆச்சாரம் என்னும் போர்வையில் அவள் இளமைக்கு தீயிட்டு இதோ அவளை ஒரு இளம் கைம்பெண்ணாக அந்த நங்கையின் சமூகம் அவள் மறுமணத்தை மறுத்துவிட்டது. திருமணமாகி ஒரு வருடத்தில் சாலை விபத்து ஒன்றில் கணவனை பறி கொடுத்த நொடியிலிருந்து அவள் வாழ்க்கை போராட்டமாக அமைந்து போனது.
அவள் செய்த கர்மாவோ என்னவோ, கையில் குழந்தையுடன் தனித்து நின்றவளுக்கு வழக்கம் போல் பெண் பிள்ளையை வைத்து பிழைக்க தவிக்கும் தாய் என்னும் போர்வைக்குள் உறவுகள் கை கொடுக்க பயந்தனர். அந்த உறவினர்களோ துக்கம் விசாரிக்க வந்து 10-100 கையில் கொடுத்துவிட்டு போனார்களே அன்றி அவள் பாதுகாப்பை பற்றி சிறிதும் யோசிக்கவில்லை. என்ன பண்றேல், அவளை எப்படின்னா நம்ம மாத்துல வைத்துக் கொள்றது? நமக்கும் பெண் பிள்ளைங்க இருக்காளே, அப்படி இருக்கச்ச அவளுக்கு வரன் வரும் சமயம் இவளை அழைச்சிட்டு வராதேல், அங்கேயே விட்டுட்டு வாங்கோன்னா. இப்படி ஒரு புறம் தேளாக கொத்த, இன்னும் ஒரு சுற்றமோ, அச்சோ மாமி என்ன எப்படி சொல்றேல், என்னோட ஆத்துக்காரர் ஏற்கனவே அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒரு மாதிரி அசால்ட்டு பேர் வழி, இதுல இவளையும் கூட்டின்னு போய் என்னோட வாழ்க்கைக்கும் உழவைக்க சொல்றேலா? மற்றும் ஒரு உறவு மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கேள்? பொருள் வைக்கிற விலைவாசிக்கு இவளையும் வச்சு பார்க்க முடியுமோ என்ன? நீர் ஒரு ஆள் தான் உழைக்கிறீர், அதையும் தானம் பண்ண முடியுமோ என்ன? அதிலும் பொட்ட புள்ள பெத்து வைத்திருக்கிறாள், நாங்க அடிக்கடி வந்து பார்த்து விட்டு போவோம், அது போரும். இப்படி சொல்லிவிட்டு போனவர்கள்தான் பிறகு வரவே இல்லை. கூலி வேலைக்கு போகும் இடத்தில் கிழட்டு முதலாளியால் சுரண்டல். இதனால் ஒரு கிழமைக்கு மேல் எந்த கூலி வேலையும் செய்ய முடியவில்லை. அக்கம் பக்கத்து மாமிகளின் வீட்டில் வேலைக்கு சென்றாலும் இதே நிலைமை. ஏன் இந்த பச்சை பிள்ளையை வைத்துக்கொண்டு வெளியே திரிகிற? நோக்கு என்ன வயசாச்சு, கொஞ்சம் என்னோட சமாளிச்சு போ, உன்னை ராணி ஆட்டம் வாழ வைப்பேன், என்ன சொல்ற, கொஞ்சம் சமாளிச்சு போறியா என்றபடி நாசுக்காக கேட்பவர்கள் சிலர், பச்சையாகவே கேட்பவர்கள் பலர். இதனால் எந்த வேலையிலும் அவளால் நிலைக்க முடியவில்லை. கடை தெருவுக்கு போனால், சந்தைக்கு போனால், புது துணி போட்டால், ஆத்துக்காரர் போய் சேர்ந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இவளுக்கு வந்த வாழ்வை பாரேன் என்று ஊரே கூடி நின்று கதை பேசும். குழந்தைக்கு சத்துமாவு, இவளுக்கு 2 வேளையாவது சாப்பாடு, இது இரண்டுக்கும் உழைக்க வேண்டிய அத்தியாவசியமான நிலை. அவள் வயிற்றுக்கு தெரியுமா அவளின் நிலைமை? அவளால் சமாளிக்க முடியவில்லை. ஆனாலும் வழி மாறி போக துணியவில்லை. அவள் வாழும் திருச்சி நகரில் வெளிநாட்டு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் கம்பெனி ஒன்றில் பொது ஈழல் பகுதியில் வேலைக்கு சேர்ந்தாள். நாட்கூலி வாங்கி சமாளிக்க பழகினாள். அது அவளுக்கு வசதியாகி போனது. நாட்கள் செல்ல செல்ல சிலவற்றை மறக்கவும் மன்னிக்கவும் பழகி கொண்டாள். அவளது தனிமையை காரணம் காட்டி அவளின் வாழ்க்கைக்குள் நுழைய எத்தனையோ பேர் முயற்சித்தார்கள். ஆனால் அவர்களிடமிருந்து தப்பித்து தன்மானத்தை காத்து கொண்டவள் மனதை மீண்டும் ஒருவனிடம் தொலைத்து விட்டாள். அவள் தொலைத்த மனது பின்பு ஒரு காலத்தில் அவள் வாழ்வையும் சிதைக்கும் என்றால் அவள் நம்பியிருப்பாரோ என்னவோ. அது ஒரு கார்கால நாள்.
அன்று அவள் வேலை செய்யும் இடத்திற்கு அவளுக்கு மேலதிகாரியாக வந்தவனே சுந்தரம். எதிர்பாராமல் நிகழ்ந்தது இருவரின் சந்திப்பு. வாணியக்கா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா? என் குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது. அவளுக்கு கொஞ்சம் வைத்தியம் பார்க்கணும். இங்கே எங்கேயாவது நல்ல டாக்டர் இருந்தா சொல்றேலா? நோக்கு என்னோட நிலைமை நன்னா தெரியும் தானே. என்னால் நிறைய பணம் செலவழிக்க முடியாது. கொஞ்சம் சிக்கனமாக மருத்துவ செலவு போகிற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தா சொல்றேலா? இதில் என்ன தயக்கம் சுபங்கனி? எனக்கு உங்கள் நிலைமை நல்லாவே தெரியும். இங்கே ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வர வைத்தியர் இருக்காரு. அவரை வேணா நீ போய் பாரு. நன்றி அக்கா. ஆமா, சின்ன குட்டிக்கு இப்போ என்ன ஆச்சு? கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்கு, சளி பிடிச்சிருக்கு. அப்படியா? அவரை போய் நீ பாரு, அவ்வளவா காசு வாங்க மாட்டார். ரொம்ப நன்றி அக்கா. இவர்கள் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த சுந்தர் வேலை முடிந்து வெளியேறும் சமயம், ஹலோ மிஸ், ஒரு நிமிஷம் நில்லுங்க. நீங்க பேசினதை நான் கேட்டுட்டு இருந்தேன். சாரி சார், நான் மிஸ் இல்லை மிஸ்ஸஸ். ஆமால, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா இல்லையா? நீங்க டாக்டரை பற்றி விசாரிச்சுட்டு இருந்தீங்க. செலவை பற்றி கவலைப்படாதீங்க. கம்பெனியில் சொல்லி உங்களுக்கு முன்பணம் வாங்கி தரேன். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. உங்கள் பிள்ளையை நல்ல வைத்தியரிடம் அழைத்து சென்று நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க. நல்ல சத்தான உணவுகள் கொடுங்க. வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு வரும், ஆனால் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். குழந்தையை பார்த்து கொள்ளுங்க என்றவன் அவள் கையில் 2000 நோட்டுகளை திணித்தான். அவளோ கடைசி வரை அதை வாங்க மறுத்தாள். ஆனால் அவனோ, நீங்கள் என்னிடம் இந்த பணத்தை வாங்க தயங்க வேண்டாம். இதை நான் கம்பெனியிலிருந்து உங்கள் பெயரில் முன்பணமாகவே எடுத்து தந்திருக்கிறேன். சுமங்கனி அவனை தயக்கத்தோடு நோக்கவே அவள் பார்வையின் பொருள் உணர்ந்தவன், நான் அறிவேன், இங்கு வந்து சில நாட்களில் உங்களை பற்றி அறிந்து கொண்டேன். நீங்கள் யாரிடமும் உதவின்னு எதையும் கேளாதவர் என்றவன் வார்த்தையிலிருந்து மரியாதை அவளை இழக வைத்தது. அவன் மீது ஒரு நம்பிக்கையை தோற்ற வைத்தது. முதல் முறை நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஆணை நம்பிக்கை கொண்ட கண்களால் காண முடிந்தது. அந்த நம்பிக்கையை செல்ல செல்ல அவர்களுக்குள் ஒரு அன்பையும் அவர்கள் அறியாமல் உண்டு பண்ணியது. ஆனால் அதன் விளைவுதான் பாரதூரம். பாலைவன தூறல் போல இதமாகத்தான் இருந்தது அவர்களுக்குள் இருந்த உறவு. அவளை மதித்தான். அவளின் குட்டி தேவதையுடன் கொஞ்சி விளையாடினான். குறுகிய நாள் பழக்கம் இப்படி செல்ல செல்ல அவர்களுக்குள் ஒரு நெருக்கமான உறவை ஒரு மணித்துளியில் எப்படி ஏற்படுத்தியது என்பதை இருவரும் அறியார். பாசம் என்பது நிஜமா அல்லது நட்பாகவே இருப்பினும் அவனின் அன்பு உண்மையா பொய்யா என ஆய்வு செய்ய இவள் விரும்பவில்லை. ஆனால் பிடித்திருந்தது. அது தொடர வேண்டும் என அவள் மனம் கேட்டுக்கொண்டது. அது மட்டும் காரணமல்ல, வாழ்க்கையில் வழித்துணைக்கும் மன ஆறுதலுக்கும் அவன் தேவைப்பட்டான்.
எல்லாமே கிடைத்துவிட்டது போல மகிழ்ச்சி அவளுக்கு. உண்மையில் அவர்களின் பேச்சில் காமம் கலக்கவில்லை. ஆனால் அன்று தானாக அவர்கள் உறவில் காமம் கலந்ததுதான் விதி செய்த வினையும். அன்று மகா சிவராத்திரி. பக்கத்து வீட்டுக்காரர்கள் கோவிலுக்கு போயிருந்த சமயம் அமைதியான சூழலில் இவளை நாடி சுந்தர் இவள் வீட்டுக்குள் வந்தான். இருவரின் அணைக்கட்டுகளும் அந்த நிமிடம் தகர்ந்து போனது. இருவருக்குள்ளும் இருக்கும் தனிமையும் அன்பும் காதலாக தொடங்கி அங்கு காமமாக முடிந்தது. ஆனால் முறையற்ற உறவு, உரிமையில்லாத இணைவு அங்கு நிகழ்ந்த நொடி அந்த உறவு உள்ளத்தால் கலக்காது உடலால் கலந்ததே அன்று தவறாகி போனது. என்னால உனக்கு ஒரு பிரச்சனையும் வராது. வேறு யாராலும் இனிமேல் எந்த பிரச்சனையையும் நான் வரவிட மாட்டேன். நமக்குள் நடந்ததை தவறுன்னு எண்ணி உன் மனதை குழப்பிக் கொள்ளாமல் தைரியமாக இரு. எவ்வளவு ஆறுதல் கூறினாலும் அவள் மனம் கேட்பதாக இல்லை. நடந்ததை அவமானமாக கருதினாள். ஒருவேளை அவன் உரிமையை கொடுத்திருந்தால் இந்த அத்துமீறல் கூட இனித்திருக்குமோ என்னமோ. சுபங்கியால் அதிலிருந்து வெளிவரவே முடியவில்லை. தன் மகளின் மழலை பார்வையை கூட எதிர்கொள்ள முடியாமல் தலை குனிந்தாள். உனக்காக நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. இப்படியே விட்டுவிட மாட்டேன். உன்னோட பேசாமல் என்னால் இருக்க முடியாது. நடந்ததுக்கு நான் தான் காரணம். என்னை மன்னிச்சுக்கோ, இனி இப்படி நடக்காது என எத்தனையோ உறுதிமொழிகளையும் மன்னிப்பு படலங்களையும் சுந்தர் நிகழ்த்துவிட்டு அங்கிருந்து சென்றாலும் சுபாங்கியோ வீட்டை விட்டு வெளியில் வரவும் தயங்கினாள். அவளால் இயல்பாக இருக்க முடியவில்லை. எப்படி ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது என நினைத்தாலோ அதையே செய்துவிட்டாள். மனதோடு சேர்ந்து உடலாலும் அவமானப்பட்ட ஒரு உணர்வு. பிறப்பு ஒரு முறை, அதை பிடித்தவர்களுடன் வாழ்வதில் என்ன பிழை? இந்த வார்த்தைகள் வாய் வார்த்தையாக சொல்லிவிடலாம். ஆனால் நடைமுறைக்கு சரி வருமா? சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமா என்றாள் அவள். உள்மனபதில் இல்லை என்பதே. எதிர்காலத்தை எப்படி வாழ்ந்து முடிப்போம்? நானும் என் பிள்ளையும் வெளியில் எப்படி நடமாடுவது? அவன் என்னை ஏற்றுக்கொள்வானா? இல்லை என்னை காமத்தோடு பார்த்த ஆண்களைப் போல இவனும் என் இயலாமையை பயன்படுத்தி என்னை விட்டு விலகி விடுவானா? இது வெளியில் தெரிந்தால் இத்தனை வருஷம் வாழ்ந்த என் வாழ்க்கையில் கரை படிந்து விடுமே. இந்த அவமானத்தோடு நானும் என் மகளும் வாழத்தான் வேணுமா? நான் செய்த பிழைக்கு என் பிள்ளைக்கு இந்த சமூகம் நடத்தை கெட்டவளின் மகள் என்னும் பட்டத்தை கொடுக்கணுமா? என் குழந்தை தண்டனையை அனுபவிக்கத்தான் வேணுமா என அந்த நிகழ்வு நடந்த நாளிலிருந்து தனக்குள்ளே குமைந்து கொண்டிருந்தாள் சுபாங்கி. இப்படியே வாரங்கள் செல்ல ஒரு காலை வேளையில் பக்கத்து வீட்டு ஐயர் பெண்மணி புளிக்குழம்புக்கு புளி தீர்ந்து விட்டது என இவள் வீட்டு கதவை நீண்ட நேரமாக தட்டிய வண்ணம் இருந்தவள் காத்தால நேரத்துக்கு எழுந்து கோலம் போடவும் வரல. இவள் என்ன தான் பண்ணுறா? இவ பிள்ளையோட சத்தத்தையும் காணலையே என்ற எண்ணத்தில் மீண்டும் மீண்டும் கதவை தட்டினாள். எங்கேயோ போறது நான் சொல்லிட்டு தானே போவா, என்ன நடந்துச்சு இவளுக்கு? ஏன்னா இங்க செத்த வரையலா? இந்த சுமாங்கி பொண்ணு ஆத்துக்குள்ள இருந்து கொண்டு கதவை திறக்கிறாள் இல்லனா ரொம்ப நேரமா தட்டின்டே இருக்கேன், வெளியே அவளை காணலன்னா சத்த இங்க வந்து பாக்குறேலா? ராமலிங்கமோ இந்த பொண்ணு எங்க போனாலோ தெரியலையே புலம்பிய வண்ணம் இருந்தவளை ஒதுக்கிவிட்டு, ஏண்டி வாசலாண்ட நின்னு இப்படி கத்திண்டு இருக்க? என்னண்ணா இப்படி சாதாரணமா கேட்டுட்டேல்? பச்சை புள்ளைய வச்சுட்டு நேற்று முழுக்க இவ வெளியவே வரல. நானும் தட்டின்டே இருக்கேன், சத்தத்தையே காணோம், குழந்தையோட சத்தத்தையும் காணலண்ணா. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது, கொஞ்சம் என்னன்னு பாருங்க. சரிடி, போய் நம்ம வீட்டுல இருக்க ஏதாவது பழைய சாவி இருந்தா எடுத்துண்டு வா, இவ வீட்டு கதவுக்கு போகுதான்னு பாப்போம் என்ற கணவனின் வார்த்தையை அடுத்து அந்த பக்கத்து வீட்டு பெண்மணி குடுகுடுவென ஓடி சென்று அந்த பழைய சாவி கொத்துடன் வந்தாள். இங்கே கொடுடி பார்க்கலாம் என்ற வண்ணம் நீண்ட முயற்சியின் பின் கதவை திறந்தவர்கள் உள்ளே சென்ற சமயம் கண்டது வீட்டினுள் இரண்டு உயிர்களும் காற்றோடு அடைக்கலமாகி வெறும் உடலால் மட்டுமே தரிசனம் தந்ததை. ஆம், அவளை சிறை வைத்த வாழ்க்கை மீண்டும் அவள் மகளோடு சேர்த்து மரணத்துக்கும் சிறை வைத்து விட்டது. வாழ்க்கையில் இருக்கும் பிணைப்புகள் குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளிவராத வண்ணம் அவளுக்குள் முழக்கமிட மரணத்தை அவமானத்துக்கு மருந்தாக தழுவிக்கொண்டாள். ஐயோ, பச்சை புள்ளையோ யோசிக்காமல் பாவி மக பாதியில் போயிட்டாளே, என்ன வயசாகுது, என்னத்தை அனுபவிச்சான்னு இப்படி பாதியிலேயே வாழ வேண்டிய குருத்தையும் அழித்து விட்டு அவளும் அழிஞ்சு போயிட்டாளே என்ற கதறல்கள் மூளைகள் எல்லாம் ஓயாமல் கேட்டுக்கொண்டே இருந்தது. அவள் வாழும்போது துணையாக இப்படி யாரேனும் ஒரு துளி அக்கறையை காட்டியிருந்தாலும் இப்படி ஒரு நிலைமைக்கு தன்னை சிறை வைத்திருக்க மாட்டாள். பின்னர் போலீஸ் வந்து சட்ட நடவடிக்கைகளை ஆராய அந்த அபலை பெண்ணின் உடலை அக்கம்பக்கத்தினர் அடக்கம் செய்தனர். பாதகி அந்த பிஞ்சு குழந்தைக்கு என்ன சொல்லி சாப்பாட்டில் நஞ்சு கலந்து ஊட்டினால் தெரியலையே. தன் பிள்ளையாக பிறந்த பாவத்திற்கு இதை சாப்பிடுன்னு சொல்லி ஊட்டியிருப்பாளா, இல்லை இது உன் உடம்புக்கு நல்லது சாப்பிடுன்னு சொல்லி ஊட்டியிருப்பாளோ என்றெல்லாம் வேண்டாத சிலர் அவளையும் அவள் பிள்ளையையும் தூற்றிக்கொண்டு வேடிக்கை மட்டுமே பார்த்த வண்ணம் நின்றனர். ஆனால் அவள் கட்டுப்பாடுகளையும் ஒழுக்க நெறிமுறைகளையும் அவள் பிறந்து வளர்ந்த சமூகத்தில் அவள் கடைபிடித்த இறுகிய தலைகளையும் அறிந்த யாரும் அவளை தப்பானவள் என்றோ அவள் நடத்தை தவறு என்றோ கூறவில்லை. அந்த ஒரு வார்த்தைக்காகத்தானே அவள் வாழ்க்கையை சிதைத்து கொண்டாள். வீட்டு கஷ்டம் போல உத்தமி தன் ஒற்றை பிள்ளையோடு கௌரவமா போய் சேர்ந்து விட்டாள். வாழ்ந்து எடுக்க முடியாத பேரை சாவில் எடுத்து விட்டாள் என சிலர் முணுமுணுத்தனர். சுந்தர் அவனும் ஒரு மூலையில் நின்று அழுது கொண்டுதான் இருந்தான். மனசாட்சிக்கு முன் குற்றவாளியாக அவனின் ஆத்மா அவளின் மீது அவன் கொண்ட பாசம் உண்மையென்று கூறிக்கொண்டே இருந்தது. ஆனால் உரிமை கொடுக்காத உறவை தான் கொண்டதன் பயனிது.
இரு அப்பாவி உயிர்களை பறித்து விட்டதே என்னும் குற்ற உணர்ச்சியில் செத்து கொண்டிருந்தான். அவன் வாழும் காலமெல்லாம் அவனை இந்த குற்ற உணர்ச்சி கொல்லாமல் கொல்லும். அவன் நிஜமான காதல் தான் செய்தான். ஆனால் அதை ஆணித்தரமாக அவளுக்குள் புரிய வைக்க தவறி போனான். அதன் விளைவே இந்த வாழ்க்கை சிறை. உரிமையோடு அவர்களை நெருங்க நினைக்கவில்லை. உத்தமி பெற்ற குழந்தையோடு போகிறாள் என்று மரணத்தில் அவள் எடுத்த கௌரவத்தை கொடுக்க நினைக்காது செத்து கொண்டிருக்கும் இதயத்தோடு தள்ளியிருந்து வேதனை கொண்டான். வாழ்க்கை பலரை வாழ மட்டுமல்ல, அதற்குள் சிறை வைக்கவும் துணிந்தது. வாழ்க்கையில் போராடி வென்றவன் வெற்றியாளன். வாழ்க்கையில் புறமுதுகிட்டு தோற்றவன் அவன் வாழ்க்கைக்குள் சிறை கைதியாகிறான். போர்க்களம் பல கண்டாலும் போராடி வெல்லுவோம். கோழையாக மாண்டு தோற்று போக வேண்டாம். மீண்டும் ஒரு வாழ்க்கை சிறை வேண்டவே வேண்டாம். நன்றி. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பேசும் கதைகளின் குரலாய் நான் manoaushankary.